முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பன்னிரண்டு ராசிக்குரிய தமிழ் மாதங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, தமிழ் மாதங்களில் சித்திரை மாதமானது மேச ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வைகாசி மாதமானது ரிஷப ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆனி மாதமானது மிதுன ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆடி மாதமானது கடக ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆவணி மாதமானது சிம்ம ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புரட்டாசி மாதமானது கன்னி ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐப்பசி மாதமானது துலாம் ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கார்த்திகை மாதமானது விருச்சக ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மார்கழி மாதமானது தனுசு ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தை மாதமானது மகர ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மாசி மாதமானது கும்ப ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பங்குனி மாதமானது மீன ராசியை குறிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களுக்கு ஒரு கூடுதல் தகவலாக, நமது ஜென்ம ஜோதிட ராசி கட்டத்தில் எந்த ராசியில் சூரிய பகவானானவர் அமர்ந்து இருக்கின்றாரோ அந்த ராசிக்குரிய தமிழ் மாதங்களில் தான் நாம் ஜனனம் எடுத்திருப்போம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil Vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil Vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நமசிவாய.